நமது கட்டடத்தை கோப் தானி என்ற கூட்டுறவு அவர்களது கால்நடை மருத்துவமனை கட்டுவதற்காக அந்த மண்டபத்தை நாம் அவர்களுக்காக வழங்குகிறோம். தொழிலாளர் கூட்டுறவு நாணயச்சங்கன்னாவே உங்களுக்கெல்லாம் தெரியும், நாற்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு மேலே நம்ம Malaysia வில் இருக்கக்கூடிய இந்த ஒரு கூட்டுறவு பி நாற்பது சேர்ந்த அங்கத்தினர்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. இந்த கட்டடத்தை நம்ம வெறுமனே வைத்திருக்க முடியாது. அவர்கள் வாடகைக்கு விட்டு வருமானத்தின் வழி மக்களுக்கு நாம் சலுகைகளை வழங்க வேண்டும் என்பதுதான்.
வாடகைக்கு விடுறது வழி.
தொழிலாளர் கூட்டுறவு நாணயச்சங்கத்தின் தேசிய தலைவர் தங்கராஜ் பேசுகிறேன். என் கூட இருக்கிற ஒரு பொதுச் செயலாளர் சகோதரர் நாச்சி.
வணக்கம்.
இன்று வந்து ஒரு முக்கியமான ஒரு சரித்திரம் வாய்ந்த ஒரு நிகழ்வு என்னவென்றால், நமது கட்டடத்தை கோப் தானி என்ற கூட்டுறவு அவர்களது கால்நடை மருத்துவமனை கட்டுவதற்காக அந்த மண்டபத்தை நாம் அவர்களுக்காக வழங்குகிறோம். அந்த அதற்கான ஒரு கையொப்பம் தான் இன்று நடைபெற்றது. அது முறையாக கோப்தானியிலிருந்தே வந்திருந்தாங்க. நாமும் வந்து அதை இன்று வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்கோம். நமது தொழிலாளர் கூட்டுறவு நாணயச்சங்கன்னாவே உங்களுக்கெல்லாம் தெரியும், நாற்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு மேலே நம்ம Malaysia வில் இருக்கக்கூடிய இந்த ஒரு கூட்டுறவு பி நாற்பது அந்த அங்கத்தினர்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த ஒரு கூட்டுறவின் இந்த மண்டபமை அதற்காகவே நாம் வந்து இந்த இந்த கூட்டுறவின் வழி இன்னொரு கூட்டுறவு நம்முடன் இணைந்து அந்த மண்டபத்தை வாடகைக்கு எடுத்து அவர்கள் Malaysia விலே ஒரு சிறந்த ஒரு நவீனமான ஒரு கால்நடை மருத்துவமனையை கட்டுவதற்காக கேட்டதில் நாம் இங்கு அவர்களுக்காக அந்த மண்டபத்தை வழங்கியிருக்கிறோம். அந்த வகையில் நமது கூட்டுறவு ஒரு சிறந்த கூட்டுறவு என்பதை அவர்கள் தெரிந்து கொண்டு தான் நம்மிடமும் இந்த உதவி நாடியுள்ளார்கள். அதற்காக நாம் இந்த மண்டபத்தை வழங்கியுள்ளோம். அதற்கான கையொப்பம் தான் இன்று நடைபெற்றது. ஒன்று, இந்த கட்டடமாக நம்ம வழங்கியிருக்கும் கட்டடம் வந்து பூச்சோங்கியில் அமைந்துள்ளது. பூச்சோங்கியில் அமைந்துள்ளது. ஒரு ஐந்தாண்டு திட்டங்களாக ஐந்தாண்டிற்கு அவர்கள் வந்து இதை வா வாடகையாக எடுத்து செய்ய உள்ளார்கள். அது சிறந்த நிலைக்கு வரும்பொழுது அதற்கான மீண்டும் அதற்கான ஏற்பாடுகள் நாம் செய்வோம். அதற்கு பிறகு என்ன செய்ய வேண்டும் என்பதை பிறகு நம்ம முடிவு செய்வோம். நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டை இது வந்து ஒரு நமக்கு உபரி வருமானம்.
நமக்கு உபரி வ- வருமானம்
அதாவது இந்த கட்டடத்தை நம்ம வெறுமனே வைத்திருக்க முடியாது. அவர்கள் வாடகைக்கு விட்டு அதன் வழியாக கிடைக்கும் வருமானத்தின் வழி மக்களுக்கு நாம் இந்த சலுகைகளை வழங்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய குறிக்கோள்.
வாடகைக்கு விடுறது வழி கிடைக்கும்.
இந்த கால்நடை மருத்துவம் என்பது இந்த முதல் முறையாக கூட்டுறவின் வழியாக இதை அமைக்கின்றார்கள் பூச்சோங்கியில். அந்த குழு கோப் தானி என்பது இது Malaysia விலே முதல் ஒரு நவீனமான ஒரு கால்நடை மருத்துவமனையாக அமையும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். அதை தான் அவர்களும் இங்கே செய்ய உள்ளார்கள். அந்த வகையில் அந்த கூட்டுறவு நமது கூட்டுறவும் இணைந்து இந்த முயற்சியில் இறங்கியிருக்கிறோம். கடந்த இப்போது ஒரு மாதம் ஆகிறது. நமது தொழிலாளர் கூட்டுறவு நாணய சங்கத்தின் நாற்பத்தி நான்காம் ஆண்டு பேராளர் மாநாடு வெற்றிகரமாக நடந்து முடிந்தது. அதிலே முன்னூறுக்கும் மேற்பட்ட பேராளர்கள் வந்திருந்தார்கள். பல திட்டங்களை நாம் வகுத்துள்ளோம், புதிய திட்டங்களாக பல திட்டங்கள். அதிலே குறிப்பிட்டு சொல்லணும்னு சொன்னால் வட்டாரங்களும் அங்கத்தினர்களும் அதிகரிக்க வேண்டும், இந்த சேவையாளர்களும் அதிகரிக்க வேண்டும் என்பது நம்ம திட்டம். அதிலே முடிந்த அளவு கடந்த ஆண்டில் நம்ம கொடுத்தது போல் ஷேருக்கு மூணு பர்சன்ட் லாப ஈவியிலிருந்து நம்ம கொடுத்துருந்தோம். மொத்தம் கணக்கு என்ன எடுத்து பார்த்தோம்னா ஒரு ஐந்து விழுக்காடு நம்ம கொடுத்திருக்கோம். இதை வரக்கூடிய ஆண்டில் இதை விட மேலே கொண்டு வரணுன்றது நம்மளோட எண்ணம். அதற்காக தான் நாம் எல்லாரும் சேவையின் அடிப்படையிலே இந்த பணியிலே இறங்கியிருக்கிறோம்.